السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. وطور سينين وهذا البلد الصالحات ولهم أجر غير ممنون.
எமது நிகழ்ச்சியில் அடுத்ததாக அல்விகளால் திட்ட பெயர் பலகை திரை நீக்கம் செய்து வைக்கப்படுகிறது.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
ரீதியாக எங்களது அழைப்பை ஏற்று கலந்து கொண்டிருக்கின்ற கிழக்கு மாகாண சபையினுடைய கௌரவ முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஹாஃபிஸ், உட்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்கின்ற நோக்கிலே கிராமங்கள் தோறும் 1 மில்லியன் ரூபாவை அரசாங்கம் வழங்கப்பட்டன. எனவே அந்த வகையிலே காத்தான்குடியிலே ஆகக்கூடிய வறிய மக்கள் வாழ்கின்ற, அதிலும் குறிப்பாக கடந்த போர்க்காலத்திலே பல்வேறு பிரதேசங்களிலிருந்து இடம்பெயர்ந்து வந்து இங்கு வாழுகின்ற மக்களை கொண்ட இந்த பிரதேசத்திலே நாங்கள் இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஏனென்றால் தேவை உடையவர்களுக்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டும். தேவையுடையவர்களாக இருக்கிறார்கள், உட்கட்டமைப்பு வசதிகளாக இருக்கலாம், அல்லது அவர்களுடைய வாழ்வாதாரத்தை விருத்தி செய்கின்ற சுயதொழில்களை மேம்படுத்துகின்ற திட்டங்களாக இருக்கலாம். எனவே இந்த பிரதேசம் மிகவும் கூடுதலாக தேவையுடைய பிரதேசமாக இருக்கிறது. எனவே அதையும் நாங்கள் அடையாளப்படுத்தி இந்த பிரதேச மக்களுக்கு சிறந்த சேவையை வழங்க வேண்டும். அதுக்கு எங்களது கௌரவ முதலமைச்சர் அவர்கள் இந்த பிரதேசத்தில் என்னுடன் ஆரம்பத்திலே அவர் கலந்துரையாடினால் இங்கு இருக்கின்றவர்களை பார்க்கின்ற
இந்த காத்தான்குடி பிரதேசத்தில் ஆக கூடுதலான 167 பி கிராம சேவாளர் பிரிவில் தான் கூடுதலான மக்களும் வாழ்கின்றார்கள். இந்த பிரதேசத்தில் இது போன்ற திட்டங்கள் நடைபெறுவதை நான் சந்தோஷம் அடைகின்றேன். எதிர்காலத்தில் இதைவிட மக்களுக்கு வாழ்வாதாரத்தை சம்பந்தப்பட்ட விடயங்களை இந்த பகுதியில் செய்து இந்த மக்களின் வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதற்கு சகல அரசியல்வாதிகளும் எங்களது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் இந்த பகுதியை மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கூறி.
கார்மெண்ட்ஸ் ஆடை தொழிற்சாலை ஒன்று திறந்து வைக்கப்பட இருக்கிறது. இன்று பின்னேரம் அது தொடர்பிலான வைபவம் நடைபெற இருக்கிறது. எனவே அதே போன்று ஒரு பொருத்தமான இடத்தை காத்தான்குடி பிரதேசத்திலும் இதை அடையாளம் காணுமாறு எனக்கும் நண்பர் சிபிலி அவர்களுக்கும் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார்கள். நான் இவ்விடத்திலே வலியுறுத்தி சொல்வதற்கான முக்கிய காரணம், இங்கே இருக்கிற இந்த சொசைட்டி சுனாமிக்கு பிறகு இவர்களுக்கு தையல் பயிற்சி மற்றும் ஏனைய கார்மெண்ட்ஸ் போன்ற பல்வேறு அரசு சார்பற்ற நிறுவனங்களின் உதவியை பெற்று வெகு சிறப்பாக பணியாற்றிய ஒரு எனவே வெகு சிறப்பாக இந்த வேலை திட்டத்தை செய்ய நீங்கள் செய்வீர்கள் நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் சிறப்பாக இதை செய்கின்ற போது இங்கே இருக்கிற எங்களது மதிப்புக்குரிய முதலமைச்சர் அவர்களின் துணையோடு உங்களுக்கு எதிர்கால
கட்டிடத்தை கட்டிவிட்டோம் என்ற ஒரு பேருக்காக அல்ல. 2014 குடும்பங்களை கொண்ட இந்த 167 பி என்கின்ற இந்த கிராம சேவகர் பிரிவு வறுமை கோட்டின் கீழ் வாடுகின்ற மக்களை அதிகமாக தாங்கியிருப்பதால் குறைந்தபட்சம் இந்த கட்டிடத்தின் ஊடாக, அந்த கட்டிடத்தை பயன்படுத்துவதன் ஊடாக குறைந்தது 5% குடும்பங்கள் வறுமையிலிருந்து நிவர்த்தி பெறுமாக இருந்தால் அந்த கட்டிடம் கட்டியதற்குரிய பிரயோசனத்தை அடைந்தவர்களாக நாங்கள் மாறுவோம். அந்த வகையில் நாங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும், எங்களுக்கு கிடைக்கின்ற அபிவிருத்தி பணிகள் என்பது முதலாவது மனிதனை அபிவிருத்தி செய்கின்ற, ஒரு குடும்பத்தை அபிவிருத்தி செய்கின்ற பணியாக இருக்க வேண்டும். பிரச்சனைகளை பார்க்கின்ற பொழுது இந்த ஊர் எங்கே இருக்கின்றது என்ற ஒரு கேள்வி எனக்குள் எழுந்தது.
500க்கும் மேற்பட்ட இளைஞர் யுவதிகளுடைய பயோடேட்டா, அவருடைய தகவல் அடங்கிய அந்த பேப்பர் எங்களுக்கு வேலை பெற்று தாங்கள் என்று வந்திருக்கின்றனர். கிட்டத்தட்ட 800க்கும் மேற்பட்ட தாய்மார்கள் எங்களுடைய குழந்தைகளை படிப்பிப்பதற்கு எங்களுக்கு வசதி இல்லை, நாங்கள் 3 பிள்ளைகளை வைத்திருக்கின்றோம், என்னுடைய கணவர் கூலி வேலை செய்கின்றார், இந்த பிள்ளைகளை நாங்கள் படிப்பிப்பதற்கு ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று என்னிடம் கொண்டு வருகின்றார். நான் சொல்வது 3.5.
தலைவர் தலைவியார் இருக்கு? ஆ? சரி, இந்த கட்டிடத்தை கட்டி இதுல ஏதாவது செய்யறதுக்கு ஒரு பிளான் இருக்கு அவங்கள்ட்ட. தலைவி ஒத்தரும் இல்லையா? கல்லு வைக்க ஒரு ஆள் வந்தா ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் அப்ப அதுக்குரிய வேலை உடனே செய்யறதுக்குரிய வேலை சரியா? அது செஞ்சுதான் சரியா? அதுக்குள்ள என்னென்ன செய்யலாமோ அவ்வளவு செஞ்சு எத்தனை பேர் ஆக கூலியாக்கள் வேலை செய்யலாமோ அது வேலை செய்யறதுக்குரிய உடனடி ஏற்பாடை பண்றது எப்ப முடியும்? இன்ஷா அல்லாஹ் நோன்பு திறந்தோன்னா செய்யும். சரியா? அப்ப அதுக்குரிய பிளான் எல்லாம் பண்ணி செஞ்சவங்க அதில் முழு பொறுப்பும் நான் சரியா? ஆகவே அப்ப இதுக்கு பிறகு கதைக்கிறது எல்லாம் முடிஞ்சு, எல்லாரும் கதைச்ச விஷயங்கள் உட்பட. ஆகவே நாம முக்கியமான ஒரு விடயம் என்னன்னு சொன்னா, நான் அடிக்கடி எங்களுடைய முபீன் அவர்கள் கலாச்சாரத்தில் நிறைய கணவன் மனைவிக்குள்ள உறவுகள் இன்று நிறைய நிறைய டிவோர்ஸ் இருக்கு, அப்படித்தானே? இதால நிறைய விவாகரத்துகள் இதால நிறைய இடம் பெற்று. ஆகவே இவற்றையெல்லாம் முதல் நாம நிப்பாட்டுவோம். அதுக்காக நாங்கள் பாரிய வேலை திட்டம் கஷ்டமான ஒரு சவாலாக இருந்தாலும் கிழக்கு மாகாணத்திலிருந்து ஒருத்தரும் போக விடுறதில்லை என்ற ஒரு சவால் நாங்கள் எல்லாரும் இன்ஷா அல்லாஹ். எல்லாருக்கும் அதற்குரிய வேலை திட்டத்தை ஒரு அளவு உண்டாலும் ஏன்னா அங்கே போய் ஒரு 25-30,000 ரூபாய் சம்பாதிக்கிறது நாங்கள் இங்கே சம்பாதிக்கலாம். சரியா செஞ்சால் எல்லாரும் நீங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு அங்கே போய் படுற கஷ்டத்தை விட அதில் ஒரு 100ல் 10 மடங்கு இங்கே செஞ்சீங்கன்னா போதும். நாம் ஒருத்தரும் போக தேவை. அதுக்குரிய எல்லா வாய்ப்பு வளங்கள் எல்லாமே. ஆகவே அவற்றை நாங்கள் என்ன
எனக்கு ரெண்டு குமாரி பிள்ளைகள், ரெண்டு குமாரி.
நான் இது பண்ணி நான் எடுக்கிறேன். ஆகவே அதை நாம செய்யறது. ஆகவே அந்த அடிப்படையில் இன்றைக்கு அரசாங்கம் கௌரவ மைத்ரிபால சிறிசேன அவர்களுடைய தலைமையில் கௌரவ பிரதம மந்திரி ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய ஒரு நெல்லாட்சி வந்திருக்கின்ற இந்த ஆட்சி காலத்தில் இன்று 19வது அரசியல் திருத்த சட்டம் பாராளுமன்றத்தில் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்றப்படும். பட்டா எங்களுடைய அரசியலில் ஒரு பாரிய மாற்றத்தை 20வது அரசியல் திருத்தம் எங்களுடைய முஸ்லிம் சமூகத்தை பாதிக்கின்ற ஒரு அரசியல் திருத்தமாக, சட்ட திருத்தமாக வரலாம். ஆகவே அதற்காக நாங்கள் சிறுபான்மை சமூகத்தை பாதிக்கின்ற என்ன செய்யணுமாமா?
காட்டு போனமெல்லாம் ராங்கியல சார் காட்டுறா. இதான் மக்களை தாரா இல்லையா? அரசாங்கம் தரத்தை எடுத்து தரா இல்லையே? அரசாங்கம் தரத்தை மக்களுக்கு எடுத்து தரலாம் தானே. காட்டு போனமெல்லாம் ராங்கி காட்டுறா.
நீங்கள் என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்களேன்.
வீட்டு திட்டத்துக்கு நான் 1 லட்சம் ரூபா காசு கடன் எடுத்து சார், 20,000 ரூபா காசு வர டிஎஸ்சி என்ன வீட்டை உடைக்க சொல்லி வீட்டை உடைச்சி போட்டு கிடக்க மேற்கொண்டு கட்ட வசதி இல்லை. அதை காட்டு போனதுக்கு ஜிஎஸ்சி எனக்கு ராங்கி காட்டுறா சார்.
நல்லா.
ஸ்பீச் போகக்குள்ள கட் பண்ணி விட்டாங்க ஐயா. அவர் தான்.